Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து market அநியாயத்துக்கு வந்து ஈவு இறக்கமே இல்லாமல் NIFTY யை போட்டு இந்த அடி அடிச்சிட்டாங்க பாவம் இன்றைக்கி. அதுதான் இந்த இது போட்டிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு. இப்போ பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்கா டம்மு டம்முன்னு சவுண்டு வந்துட்டுருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பக்கத்தில் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம அதை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன கூலி தொழிலாளர்கள் அவங்க வேலையை போய் நம்ம பாதிக்க முடியாது இல்லையா? ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கவனமாக கேளுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். So today's tidbit, Dow's famous maxim was the average discount everything. So generally வந்து இந்த இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆவரேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மீன் ரிவர்ஷன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ எகெயின் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேலே போனால் கூட அந்த ஆவரேஜ் கிட்ட வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஈவன் வந்து அந்த சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி, ஸோ நிறைய இது பார்த்தீங்கன்னாக்கா ஆவரேஜை பேஸ் பண்ணி இருக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். ரொம்ப காம்ப்ளிகேட்டெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது மார்க்கெட் ஜெயிக்கிறதுக்கு. Simple will be super work out. So அதுதான் வந்து மார்க்கெட் இவ்வளோ simple average discount everything அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி Analysis பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரன்னில் வந்து லாங் ரனில் வந்து நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இன்வெஸ்டர் ட்ரேடராக மாட்டிக்கொள்ள உதவும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ NIFTY இன்றைக்கி நூற்றி நாற்பத்தோரு point minus twenty two thousand fifty ஃபைவ்ல வந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நியர் சப்போர்ட் அதெல்லாம் நம்ம சார்ட்டில் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து top gainers and losers of Nifty இருக்குது. ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படி நம்ம சார்ட்டுக்குள்ளே போய் இதில் மார்க் ஸ்டாட்டிஸ்டிக்கில் போயிடலாம். ஸோ டோட்டலாக two thousand six thirty five stocks trade ஆனதில் எயிட் எயிட்டி ஃபைவ் ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவாகவும், thousand six seventy three stocks வந்து நெகட்டிவாகவும், செவன்ட்டி செவன் ஸ்டாக்ஸ் வந்து அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. நைன்ட்டி ஃபோர் ஸ்டாக் வந்து upper circuit limit, eighty two stock வந்து லோயர் சர்க்கியூட் லிமிட் டச் பண்ணியிருக்கு. One sixty one stock fifty two week high touch பண்ணியிருக்கு. Fourteen stock fifty two week low வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டிராஸ்டிக்கில் இந்த நம்பர் குறைஞ்சிருக்கு. லெஸ் தென் தௌசண்ட்னு சொல்லாமல் லெஸ் தென் நைன் ஹண்ட்ரடே வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இதுக்கு பாதி தான் இருக்குதுன்னு சொல்லலாம் இது. ஸோ அந்தளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கிறது வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான விஷயமாக தென்படவில்லை. அதே மாதிரி என்ன ஈவன் ஒரு குறிப்பிட்ட ஒரு செஷன் கூட சொல்லியிருந்தேன், மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த அன்சேஞ்ச் வந்து நைன்ட்டிலேருந்து ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, இதுவும் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பெசிமிசம் மாதிரி தெரியுது. At the same time lower circuit லிமிட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹிட் ஆகிடுச்சு, அதிகமாகிடுச்சு.
தென் இது வந்து நேற்று டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இருந்தது, again it came back to one sixty one. So இந்த அறிகுறல் அறிகுறிகள் எல்லாம் பார்க்கும்போது வந்து நம்முடைய ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கில், மார்க்கெட் ஆன் மேலே இருக்க ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கில் கொஞ்சம் ஒரு அடி விழுற மாதிரி தெரியுது. பட் ரொம்ப பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ ஃபார் வந்து சம்டைம் வந்து இந்த மீன் டிவர்ஷன், இப்போ நம்ம ஆவரேஜ் சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு மீன் டிவர்ஷன் ஒரு புல் பேக் வரும்போது வந்து இந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தான். அதெல்லாமே நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். ஏதாவது ரொம்ப நெகட்டிவிட்டி இருக்கின்றது நம்ம சார்ட்டில் பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே, இப்போது நெக்ஸ்ட் நம்ம யார் இந்த இன்றைக்கி இந்த அளவுக்கு NIFTY இறங்குனதுக்கு காரணம், who is that contributor அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னாக்கா State Bank ten point four nine point positive contribution, Tata Steel five point five six point வந்து பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஸோ நெகட்டிவ் சைடில் H D F C Bank thirty one point four five point negative contribution. ராசா நேற்று தான் நல்லா இருந்தான், கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஒன்று சிக்ஸ்டி ஃபோர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் NIFTY யோட பாயிண்ட் கிட்டத்தட்ட இருந்தது. அப்படியே திரும்பிட்டானா பரவாயில்ல அப்படின்னு ஒரு நாள் சொன்னோம். அடுத்த நாளே பார்த்தீங்கன்னாக்கா நான் பழையபடி இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து தேர்ட்டி ஒன் பாயிண்ட் வந்து இன்றைக்கி மைனஸில் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்ஃபி வந்து twenty seven point one four point வந்து மைனஸ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. ஸோ இது நெக்ஸ்ட் நம்ம எஃப்ஐ டேட்டா பார்க்கலாம். ஸோ வழக்கம் போல் நம்ம இமீடியட் ஆஃப்டர் the market இது ரெக்கார்ட் பண்ணுறதுனால இன்றைக்கான அப்டேட் இல்லைன்னா கூட இந்த மந்த்து இது வரைக்கும் பார்க்கும்போது எஃப்ஐ வந்து sixteen thousand seven crores net செல்லிங்லேயும் D I I nineteen thousand three thirty seven crores net பையிங்லேயும் இருக்காங்க. இது வந்து டிவைஸ் எஃப் எஃப்ஐ டேட்டா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க இந்த மந்த்துக்கானது. இது வந்து மந்த்லி வைஸ் எஃப்ஐ டேட்டா ஜூலையிலேருந்து கொடுத்துருக்கேன். ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு நம்ம அப்படியே சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். So Nifty previous close twenty two thousand one ninety six two ஹண்ட்ரட்னு பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங்கில் வந்து ஒரு ஒரு கேண்டில் நம்ம பெருசாக காட்டினா கூட வந்து ஒரு நியூட்ரலாக தான் இருந்தது. டில் ஒரு nine thirty nine forty five கூட பார்க்கலாம். இவன் வந்து இந்த டைம் வரைக்கும் கூட கிட்டத்தட்ட இப்போ பத்து மணி வரைக்கும் கூட வந்து ஒரு நெகட்டிவிட்டி இல்லைன்னு சொல்லலாம். பட் அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தது. பட் எப்போ அடிக்கிறதுனாக்கா இந்த நியர் ஒன் தேர்ட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அப்படி நல்லா அடி விழுந்தது. ஸோ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாரி நியர்லி வந்து டூ தேர்ட்டியிலேருந்து ஒரு லோ பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்து வந்திருக்கு. So nearly two fifty points வந்து டவுன் வந்திருக்கு just in one and half ஹவர்ஸில் டிராஸ்டிக்காக வந்திருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஹியூஜ். ஜஸ்ட் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து டூ ஃபிஃப்டி பாயிண்ட் வந்து கீழே வர்றதுன்றது ரொம்ப ஒரு எண்ட் ஆஃப் the market ஒரு பேரிஸ் கண்ட்ரோல் மாதிரி தெரியுது அது.
ஸோ டே ஹைலேருந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா twenty two thousand two fifty, low வந்து நைன் நைன்ட்டி செவன், எக்ஸாக்ட்லி வந்து டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் இன்றைக்கி வந்து ஹைலேருந்து வரை கீழே வந்திருக்கு. அண்ட் அது எஸ்பெஷலி இந்த லாஸ்ட்டு ஒரு ஒன் ஒன் ஹாஃப் ஹவர்ஸ் நடந்தது பார்க்கும்போது ஒரு பேரிஸ் கண்ட்ரோலில் வந்து மார்க்கெட் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கொடுக்குது. பார்ப்போம், நம்ம எல்லாமே சார்ட்டில் பார்ப்போம். அதே மாதிரி bank Nifty. So bank Nifty பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறுதலான விஷயம் வந்து ஜஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட் தான் நெகட்டிவ். ஸோ பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபோர் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ நேற்று தான் ரொம்ப முயற்சி பண்ணி மேலே வந்தது. ஸோ இன்றைக்கி மற்ற இண்டைசஸ் NIFTY எல்லாம் சரியாக சப்போர்ட் கொடுக்காதனால வந்து அதனுடைய தாக்கம் பேங்க் நிஃப்டியில் இருக்குது. யூஸ்வலாக பேங்க் நிஃப்டியுடைய தாக்கம் வந்து நிஃப்டியில் இருக்கும், மேலே விடாமல் தடுக்கும். இது இன்றைக்கி ரிவர்ஸில் விழுந்திருக்கு. So because of Nifty bank Nifty ஒரு சின்ன சர்க்கிள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேப் அப் நல்லா வந்தது. எகெயின் நல்ல ஒரு ஹை பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட் வரை இங்கே மேலே போயிருக்கு. தென் நல்ல ஒரு வாலட்டைல், எகெயின் ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட் கீழே, எகெயின் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் மேலே, எகெயின் வந்து அங்கேருந்து வந்து த்ரீ ஃபிஃப்டி பாயிண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா செவன் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஃபிஃப்டி வரை கூட வந்திருக்கு. So three hundred fifty four hundred point வரை வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு வாலட்டாலிட்டி. பட் சம்ம வந்து it's manage to finish just minus seventy ஃபோர்ன்றது bank Nifty ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ நம்ம வந்து ஓவரால் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஓவரால் ட்ரெண்ட் பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான், இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் லெவல் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நல்ல ஒரு ஃபஸ்ட் லெவல் சப்போர்ட். இது வந்து பிரேக் ஆகாத வரைக்கும் நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நாளில் வந்து நியர் டு that break வந்து அந்த இதில் வந்துடுச்சு. ஸோ ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி பாயிண்ட் அவே. ஸோ கிட்டத்தட்ட அந்த எட்ஜில் இருக்கிற மாதிரி தான் இதெல்லாம் தேர்ட்டி பாயிண்ட் அப்படின்றதெல்லாம். ஸோ நாளைக்கு ஏதாவது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ஜோன் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்த இடம் பார்த்திங்கன்னா இதுவாக இருக்கும். அகைன் நம்ம இப்படி முதல்ல சொல்லி அந்த ரேஞ்செல்லாம் வந்துடும் வந்துடுற மாதிரி தான் இருக்கும். முதல்ல வந்து twenty one four hundred eight hundred சொன்னோம். இப்போ டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்றது கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் தான். இப்போ செகண்ட் லெவல் சப்போர்ட் வந்து இந்த இடத்துல எடுத்துக்கும். ஸோ இது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா மார்க்கெட்டுடைய ட்ரெண்டு வந்து மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம். ஸோ இது வரைக்குமே கூட பார்த்திங்கன்னா இது வந்து எக்ஸாக்டாக பாருங்கள், இந்த ஃபிஃப்டி இஎம்ஏ வந்து இந்த இடத்துல தான் வருது. ஸோ இது இவ்வளோ தூரம் வர்றது வரைக்கும் அந்த சப்போர்ட் செகண்ட் லெவல் சப்போர்ட் வர வரைக்கும் வந்து ஒரு மீன் டிவர்ஷன் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு புல் பேக் இல்லைன்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதை பிரேக் ஆனதை நம்ம ஒரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆரம்பத்தில் சொன்ன இல்லையா, அந்த பாசிட்டிவ் க்ளோஷர் நம்பரும் டிராஸ்டிக்கலாக குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி லோயர் சர்க்கிள்லையும் நிறைய அதிகமாக இருக்குன்ட்டு. ஸோ அதெல்லாம் ஒரு நெகட்டிவ் சிம்டமாக சொல்லியிருந்தேன். பட் இங்கே பார்க்கும்போது இது வந்து ஜென்ரலாக ஒரு எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்தான். சரி, பேங்க் நிஃப்டி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நிஃப்டி ஸ்டில் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் தான் இருக்குது, ஒரி பண்ணிக்க தேவையில்ல.
So bank Nifty so நேற்று தான் சொல்லியிருந்தோம், இந்த ரேஞ்சை வந்து உடச்சிட்டு நல்லா மேலே போயிருக்கு. ரொம்ப நல்லா மேலே போகல, ஜஸ்ட் போயிருக்கு. டெசிசிவ் க்ளோஸ்ன்னு சொல்ல முடியாது. தோ இந்த கேண்டில் டெசிசிவாக இருந்தால் கூட, ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டிலாக இருந்தால் கூட அந்த ரேஞ்சு தாண்டி வந்து ரொம்ப அதிகமாகலாம் போகலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு டூ அந்த ஃபார்ட்டி செவன் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே விழுந்து மேலே க்ளோஸ் ஆச்சுனாக்கா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்ட்டி செவனுக்கு பிலோ வந்துருச்சு, எக்ஜில்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு இது வந்து ஒரு ஒரு ஃபேக் பிரேக் அவுட் அப்படின்ற மாதிரி தான் தோணுது இப்போதைக்கு. ஸோ மேபி அடுத்த ரெண்டு நாளில் வந்து இந்த இந்த வீக்கெண்டில் வந்துட்டு எகைன் இது இந்த இது பழைய இந்த கேண்டலோடைய ஹை பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நம்ம பாஸ் பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா எகைன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இதை பொறுத்த வரைக்கும். இந்த ரேஞ்சுக்கு எகைன் சப்போர்ட் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இருக்கும். ஸோ இது வந்து பேங்க் நிஃப்டிக்கானது. ஸோ இது ரெண்டுமே நம்ம லார்ஜ் கேப்பில் வர்றது. ஸோ லார்ஜ் கேப் வச்சு நம்ம மார்க்கெட் டிசைட் பண்ணிடக்கூடாது, நம்ம மிட் அண்ட் ஸ்மால் கேப் பார்க்கணும். ஸோ இங்கேயும் பார்த்திங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் நெருடலான நம்பராக தான் இருக்குது. பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி mid and small four hundred index வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் வந்து டவுனில் வந்திருக்கு. ஸோ கேண்டிலும் பார்த்திங்கனாக்கா ஒரு கம்ப்ளீட் ஒரு பேரிஷ் கேண்டிலாக இருக்குது. எங்கேயுமே ஹெட் ஹெட்டில் இது ஹெட் அண்ட் டைல் மீன் அந்த விக்கு வந்து எங்கேயுமே இல்லை, பாடி வந்து கரெக்டாக ரெட்லேயே வந்து இருக்குது. ஸோ இதுவும் பார்க்கும்போது வந்து இப்போதைக்கு வந்து ஒரு ஒரு பேரிஷ் க்ரிப்பில் இருக்கிற மாதிரி தோணுது. பட் ரொம்ப நம்ம ஒரி பண்ணிக்கிற மாதிரி இல்லை. ஸோ இதெல்லாமே ஒரு மீன் டிவர்ஷன் மாதிரி தான். ஒரு பேரிஷ் க்ரிப் அப்படின்னோன்னு பேரிஷாக டேர்ன் மாறிடுச்சு அப்படின்னாக்கா ட்ரெண்டு மாறிடுச்சுன்னா கிடையாது, ட்ரெண்ட் எதுவும் மாறல இன்னும். ஸோ இதுவும் ஒரு மீன் டிவர்ஷன் நம்ம எடுத்துக்கலாம், புல் பேக் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன் தான். டூ செவன்ட்டி செவன் பாயிண்ட் வந்து நீ negative. So mid and small four ஹண்ட்ரடை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இதுவும் அதே பேட்டர்ன் தான் இருக்குது. ஸோ இது வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் நம்ம ஒரி பண்ணிக்கிற மாதிரி இல்லை. பட் இண்டிகேட்டரில் பார்க்கும்போது ஆர்எஸ்ஐயில் பார்க்கும்போது ஒரு மொமெண்டம் வந்து இன்னும் எங்கேயுமே வந்து அந்த ஹையர் ஹை மொமெண்ட்டமே இன்னும் போகலை. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேரிஷ் சென்டிமெண்ட் மாதிரி தெரியுது பாருங்கள். இதெல்லாமே எல்லாமே வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு கரெக்ஷன் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துக்கு நெருங்கி விட்டோம் அப்படின்ற மாதிரி தோணுது எல்லாமே. பட் ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து எந்த ஒரு ஒரினஸும் தெரியல, ஒன்றும் பெரிய ஒரு நெகட்டிவிட்டி தெரியல. ஸோ இந்த ஃபிஃப்டி இஎம்ஏ பிரேக் ஆச்சு அப்படின்னா தான் நம்ம வந்து ஒரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது it is Happens, it's it's normal market ஆக்டிவிட்டின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரி பண்ணிக்கிறது அவசியம் இல்லை. சரி, நம்முடைய யூஎஸ் மார்க்கெட் என்ன சொல்கிறோம், அதுவும் கொஞ்சம் முக்கியமான விஷயம் நமக்கு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா Dow sixty four point negative, S and P five hundred thirty points and Nasdaq one forty four points. So இந்த சிக்ஸ்டி ஃபோர்ன்றது டவ் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நெகட்டிவ் நம்பர்லாம் எடுத்துக்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு நார்மலாக நம்ம NIFTYக்கு ஒரு இப்போல்லாம் ஒரு ஐம்பது அறுபது பாயிண்ட் நெகட்டிவ்லாம் பெரிய விஷயமா கிடையாது. மோர் தென் ஹண்ட்ரட் போச்சுன்னா கொஞ்சம் கன்சர்ன் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் இதுக்கும் இருக்குது. ஸோ பெரிய ஒரு நெகட்டிவிட்டி தெரியல. Okay, by the time of recording this video பார்க்கும்போது யூகே மார்க்கெட் எல்லாமே கொஞ்சம் ரெட்டில் இருக்குது. கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் ரெட்டுன்னு சொல்லலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. பிட் சிக்னிஃபிகண்ட் ரெட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி யூரோ மார்க்கெட் வந்துட்டு ஒரு மிக்ஸ்டாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ எதுவுமே ஒரு கன்க்ளூஷனுக்கும் வர முடிய மாட்டேங்குது. பார்ப்போம் இன்றைக்கி இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் டவ் எப்படி முடியுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதை வச்சு தான் வந்து நமக்கு அடுத்த ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம கணிக்க முடியும். ஸோ டவுடைய சார்ட் பார்க்குறோம். ஸோ ப்ரைஸ் ஆக்ஷனில் வந்து ஸ்டில் வந்து இது ஒரு நல்ல ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்திங்கனாக்கா ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்குது. ஸோ இது பிரேக் ஆச்சு அப்படின்னா நம்ம ஒரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தேர்ட்டி எயிட் பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா மார்க்கெட் டேர்ன் ஆகலாம். அதே மாதிரி broad market index S and P five hundred, so அதுவும் பார்த்திங்கனாக்கா அது நல்லா தான் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து பெரிய ஒரு இதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த ஒரு இடம் மட்டும்தான் வந்து எகெயின் நம்ம வந்து ஒரு கன்சாலிடேட் ஆகிற மாதிரி தான் தெரியுது இந்த இடம். ஸோ ஓவராலாக அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி கிடையாது. ஸோ இந்த ஒரு ஜர்க் வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டில் ஒரு ஜர்க் வர்றது சகஜம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே பஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். See you next video. Bye. Thank you.